எனக்கு குழந்தையிலேருந்தே என்னமோ மெடிசன் பண்ணோம் பண்ணோம் பண்ணோன்னு இருந்தது. பட் இப்போ எனக்கு ஆர்ட்டில் ஒரு ஓப்பனிங் கிடச்சி, அதுவும் நாற்பத்தி மூணு வயசில் ஆரம்பித்து இன்னை வரைக்கும் பண்ண முடியுதுன்னா அதுவே பெரிய திருப்தி, பெரிய சாநித்தியம் மாதிரி தான் இருக்குது. இதையும் அதையும் கம்பைன் பண்ணி மேபி இன்னைக்கு திருப்பியும் சின்ன பிள்ளை போய் படிக்க ஆர்வம் படித்தா ஆர்ட்டை விட மாட்டேன். பிளாஸ்டிக் சர்ஜனாக போய் இந்த ஆர்ட்டை அதில் இன்னும் கொஞ்சம் பரிணமிக்க செய்து இதை கையோட ஒரு ஹாபியாவோ இன்னொரு ரெண்டு பேரலல் லைன், ரயில் ஓடணும்னா ரெண்டு ட்ராக் வேணும் இல்லை, அந்த மாதிரி ரெண்டில் நான் போவேன். என்னோட அம்மா மாதிரி ஒரு அம்மா எனக்கு கிடைச்சது ஒரு பெரிய பொக்கிஷம். அவங்க வந்து நிறைய கூட தழும்பாதுங்கிற மாதிரி அப்படி ஒரு அடக்கமாக இருப்பாங்க. இந்த குடும்பத்திலேயே எல்லாராலையும் ரசிச்சு ஆனந்தமாக அவங்கள பற்றி பேசுறது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும். இப்போ என்னோட பேத்தி ஹவுஸ் ஆஃப் ரோஜான்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கா. ஏன்னா எல்லாரும் அவளை ரோஜா பாட்டின்னு கூப்பிடுவா. அதில் அவளோட கைவண்ணம் நிறைய கிராஸ் ஸ்டிச் பண்ணுவா. எங்கள் குடும்பத்தில் எல்லார்கிட்டையும் இருக்குது, அது எங்கள்கிட்ட ரொம்பவே நிறையா இருக்குது. அதை பற்றி அவள் காமிச்சிட்டும் அப்படி நான் அதுலேருந்து ஆர்டிஸ்டாக வந்தேன், என்னோட பொண்ணு இப்படி ஆர்டிஸ்டாக வந்திருக்கா, அதுலேருந்து பேத்தி எப்படி அதை பண்ணுறாங்கிறதெல்லாம் எடுத்து இப்போ ஃபே இன்ஸ்டாகிராமில் போட்டுருக்கா. அது மூலமாக இப்போ அவளை பற்றி நிறைய ஃபீட்பேக் வருது அம்மாவை பற்றி. அதெல்லாம் படிக்க படிக்க ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்படி ஒரு அம்மா இருந்தாள் என்ன. அனாவசிய கோபதாபம், வீ வீடுன்னா நிறைய, அதுவும் கூட்டு குடும்பம்னா ப்ளஸ் மைனஸ் இருக்கத்தான் இருக்கும். ஒத்துருமே இன்னைக்கு அவளை பற்றி ஒரு தப்பு கூட சொல்ல மாட்டா. அவளே ஒரு வழிகாட்டி, அவள் வாழ்க்கையே ஒரு வழிகாட்டி. அந்த அளவுக்கு நம்முடையதா என்னன்னு தெரியல. But at the same time இப்போ நம்ம கோபம் வந்ததுன்னா விட்டுடும், அதோட சரியாக போயிடும். அந்த மாதிரி அடக்கி அடக்கியே எல்லாத்தையும் அதெல்லாம் வந்தது வந்த வேகத்தில் போயிடும். அதை ஒன்றும் ஆழமாக அதுக்கு அர்த்தமெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். அதெல்லாம் பெரிய ஆணித்தரமாக உள்ளே இருக்குது. அதேமாதிரி அப்பா எனக்கு அப்படி ஒரு அரவணைப்பு கொடுப்பாரு. அவருக்கு நான் ஒரு என்ன கேட்டாலும் கிடைக்குங்கிற மாதிரி. அப்போ கூட அம்மா மூலமாக தான் நான் அப்பாட்ட போவேன் வழியே அதை அந்த ப்ரிவிலேஜை மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி அந்த ஒரு அடக்கம், அன்பு, பண்புங்கிறதுல அம்மா நம்பவே சொல்லுவாங்க. எங்கள் அத்தை வந்து அப்பாவோட சிஸ்டர் தான், அம்மாவோட அம்மாவும் இன்னொரு அத்தை தான். ஸோ அந்த மாதிரி அங்கே எல்லாருமே அந்த மாதிரி இருந்தால் எங்கள் அத்தையும் அதுக்கு மேலே பொறுமைசாலி. அவ்வளோ ஒரு மாமியாராக இருந்தது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவள் வந்து மூஞ்சியில் என்றைக்கும் அந்த சிரிப்பு மாதிரியே பார்த்தது இல்லை. அவள் பட் அவளோட ப்ளஸ் மைனஸ் கஷ்டங்களை கூடவே நாங்களும் பார்த்தோம். ஆனாக்களும் அந்த குடும்பத்தில், கூட்டு குடும்பத்தில் அவளுக்கு ஒரு நாத்தனார், மாமியார் எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, பெரியவங்கெல்லாம். அப்போல்லாம் எல்லாரும் ஒன்றா தான் இருந்தோம். மச்சினர் குழந்தைகள், மாமியார், மாமியாரோட நாத்தனார், அப்படி இல்லை மாமனார்னு அத்தனைக்கும் அந்த அத்தை மூஞ்சியில் ஒரு புன்சிரிப்பு மாறாது. யார்கிட்டையும் கோச்சுண்டோ பா கேட்டதே இல்லை. அது அந்த ரெண்டு பேரோட வழிகாட்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியலன்னா பாஸ் மார்க் அறுபது பர்சன்ட் போனால் கூட போதும். ஸ்கூலில் ஒரு நாடகமோ இல்லைன்னா ஒரு ப்ரேயர் மீட்டிங்கில் பாட்டோ இல்லைன்னா விளையாட்டோ இல்லை ஏசி ஏசிசியில் பண்ணுறதோ இல்லை. அப்போ சுதந்திரம் வந்த புதுசுங்கிறதுனால நேருவே வருவார் எங்களுக்கு. மார்ச் பாஸ்ட்கெலாம் பீச்சில் நடக்கும். ஸோ அப்போ அந்த ஏசிசிக்கு என்ன லீடராக கூப்பிட்டு முதல்ல போக சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பெருமிதமாக இருக்கும். அதேமாரி அங்கே ஒரு சின்ன லைப்ரரி இருந்தது. அதுக்கு வந்து அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு எனக்கு நம்பி என்கிட்ட கொடுத்துட்டுனா புக்ஸ் குழந்தைகளுக்கு கொடுக்குறது வாங்குறது அதை மெயின்டைன் பண்ணுறது எல்லாம் பண்ணாங்க. அது அப்புறம் டென்னிக்காயிட் விளையாடுவேன். அதனால் அந்த குரூப்பில் இருந்தேன். ஸ்கூலில் எந்த ஆக்டிவிட்டி நடந்தாலும் எல்லாத்துலேயும் இருப்பேன். எனக்கு எல்லாத்துலேயும் ப்ரைஸ் கிடச்சிது. அதேமாரி கொஞ்சம் பெருசாகி இந்த கிளப்பு அது இதுன்னு போன அப்புறம் எது காம்படிஷன் இருந்தது, embroidery maximum number of stitches போட்டு டிஸ் பெயிண்ட் பண்ணி காமிச்சதும் அதுக்கு எனக்கு அவார்ட் கிடச்சிது. அப்புறம் கார்டனிங்க்கு வந்து கண்டினியூஸாக எஸ்பெஷலி ஹைப்ரிட் ரோசஸ்க்கு எனக்கு கிடைக்கும். அக்ரி ஹார்டிகல்ச்சரில் இந்த இப்போ மாறி எடுத்தது கலைஞர் கருணாநிதி பூங்கான்னு அங்கேருந்து வரும். அதுக்கப்புறமா ஒரு வாட்டி கிச்சன் கார்டனுக்கும் சேர்த்து கிடச்சிது. அதோட தொடர்பாக கொடைக்கானல் போனப்போ அங்கே வந்து அக்ரி ஹார்டிகல்ச்சருக்கு வந்து நிறைய அந்த gardens all over the town பார்க்கணும். அதுக்கெல்லாம் எங்களை என்னையும் இன்னொரு ஃப்ரெண்டையும் சேர்த்து கம்ப்ளீட்டாக ஜட்ஜ் பண்ண சொன்னாங்க. அது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எந்த லெவல் எல்லா ஸ்டேஜஸ்லேயும் தானே, அதான் சொன்னேன் கடவுள் அருள் இருக்குது நிறையா அப்படின்னு நான் நம்புகிறேன். மயிலாப்பூரில் லேடிஸ் சுவாமி ஐயா கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் நான் அஞ்சாவது கிளாஸ்லேருந்து படிச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறுலேருந்து தான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட அன்பும் ஆழ்மையும் அனுபவமும் அர்த்தமும் புரிகிற மாதிரி எனக்கு கேவி சங்கரின்னு ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப கிடச்சா. நான் எப்போ பாரு ரெண்டு பேரும் ஒன்றா சுற்றிட்டு இருப்போம், ஒன்றா படிப்போம், ஒன்றா எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். அவளுக்கு நிறைய அடி மேலே அடி வாங்கிட்டே இருந்தா நீங்கள் சொல்கிற அந்த முதுமை பார்ட் ஆஃப் it அவளுக்கு நிறையா தேவைன்னு நினைக்கிறேன். எனக்கு அவளுக்கு குழந்தையிலேயே அவள் அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணினதுனால ஒரு அது ஒரு க அம்மா இல்லாமல் கஷ்டப்பட்டா. அப்புறம் அந்த நாலு குழந்தைகளையும் இவ வளர்க்குற மாதிரி ஆகிட்டு அப்பா அந்த அப்பாவும் சித்தியும் போயிட்டு அவளெல்லாம் வளர்க்கி இல்லை இவ நல்லா படிப்பா, படித்து மெடிசன் படித்து டாக்டராக வாங்கி டாக்டராக இருந்தான். அதில் ஒரு ஹிட் என்னென்னா அவளுக்கு ஏதோ பிரெயினில் ப்ராப்ளம் வந்து அவளை டீச்சிங் ஃபேக்கல்ட்டியாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டா அதுவும் பண்ணிட்டு இருந்தா. இப்போ ரீசெண்டாக கேன்சரில் அவளோட பொண்ணு போயிருந்ததுமா அவள் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லைங்கிற மாதிரி இடிஞ்சு போய் பேச மாட்டேங்கிறா, ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறா, சும்மா பேருக்கு ஒரு ஷெல்லு மாதிரி வாழ்ந்துட்டுருக்கா. யாராவது அவளுக்கு ஒரு க அவள் ஹஸ்பண்டுக்கும் ஏதாவது ஒரு வெளிச்சம் காட்ட முடிஞ்சால் அழகாக இருக்கும்.
கிராமத்தில் வளர்ந்து த ராஜராஜ சோழனையே ஒரு மானசீகமான உத்தம புருஷனாக ஒரு டேலண்டடாக வர்ஷிப் பண்ணது ஒரு பக்கம். அப்புறமா நான் வந்து என்சைக்ளோபீடியா ஆஃப் ஹிந்துயிசமில் ஒர்க் பண்ணுறது, நான் டெம்பிள் ஆர்கிடெக்ட் இல்லை, ஆர்கிடெக்ட் ஜென்ரல் ஆர்கிடெக்டும் இல்லை, ஆர்ட் ஹிஸ்டோரியனும் இல்லை, ஆர்கியாலஜிஸ்ட்டும் இல்லை. பட் அந்த சிதானந்த சரஸ்வதி கிட்ட எங்கிட்ட நம்பிக்கை இல்லை, பிரகதீஸ்வரர் இருக்கான் டெம்பிளை பற்றி கம்ப்ளீட்டாக பண்ண சொல்லிவிட்டு அது முடிஞ்சு ரிலீஸ் ஆன அன்னைக்கு பேசுறது சீதா சிதம்பரம் இந்த மொத்த பேப்பர்ஸ்லேயும் இந்த பிரகதீஸ்வரர் டெம்பிளை பற்றி எழுதியிருக்கிற பேப்பர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாராலையும் அப்ரிஷியேட் பண்ணப்பட்டதுன்னு ஒரு வார்த்தை சொன்னான். அது வந்து என்னமோ விட்ட கொடை தொட்டக்கிற மாதிரி பூர்வ ஜென்ம புலாபலனும் முகத்தில் அப்படியே தொடர்ந்து ராஜராஜ சோழன் வந்து எனக்கு ஒரு அருள் ஆசி கூறின மாதிரி இருக்கு. முன்னாடிலாம் ஒரு கூட்டு குடும்பமாக இருப்போம், மூணு நாலு தலைமுறை மேலேயே தலைமுறை இருக்கும். அப்போ வயசு சீக்கிரம் சீக்கிரம் போயிடுறதுனால அறுபது வயசு மேலே இருக்க மாட்டாங்க, ஒரு மூணு தலைமுறை நிச்சயமாக இருப்பாங்க. அதோட கிராமமோ வீடோ அக்கம் பக்கத்தாரும் இந்த மூணு மணி ஆச்சுன்னா அங்கேருந்து அவங்க எதையாவது கொண்டு வந்து கொடுத்துட்டு உள்ளே இந்த வெளியில போவாங்க, இங்கேருந்து அவங்க அங்கே வந்துட்டு போவாங்க. ஒரு இருந்தது ஒரு வயசான தாத்தா இந்த மாதிரி ஒரு ஈசி சேர்ல படுத்துட்டு இருந்து எதையாவது நொண நொணன்னு கேட்டால் கூட அவரோட பொறுமையாக பேசிட்டு போவாங்களே ஒழிய ஒரு ஒரு அத்தனை மரியாதை இல்லாமல் நடத்திட்டு போக மாட்டாங்க. அவருக்கு வேலை வேலைக்கு ஆகாரமெல்லாம் பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. அவரும் வீட்டில் ஒருவராக ஒரு முதியவராக உள்ள மரியாதையோடு இருந்தார். அவரை தூக்கி யாரும் வெளியில் போடல, ஓல்டேஜ் ஹோமுக்கு அனுப்பலை, இல்லைனாக்கா சீனியர் சிட்டிசன் ஹோமுக்கு அனுப்பலை, அந்த மாதிரி அசிஸ்டன்ட் லிவிங்க்கெல்லாம் அனுப்பலை. ஸோ ஒரு பந்தம், பாசம், அன்பு அதெல்லாம் இருந்தது. அதுதான் முதல்ல முக்கியம். அதுக்கப்புறமா தான் பணம், அதுக்கு மேலே சௌகரியம் அதெல்லாம். அந்த அன்பும் அந்த பாசமும் அந்த ஒரு ரீச் அவுட் பண்ணணும், அப்புறம் யாரோடையோ பேசணும், இல்லை மனம் விட்டு பேசணும்னா ஒத்துருமை இல்லாமல் ஒரு தனியாக ஒரு ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்கணும்னா அதை போல் தண்டனை யாருக்குமே இருக்காது. அந்த மாற்றம் இப்போ கொஞ்சம் வருத்தத்துக்குரியது. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.